ஏய் ஒழுங்கா ரிமோட்டை குடல. எப்பயும் சோஃபால நான் தாங்க உட்காருவேன். இந்த இடத்தையும் பிடிச்சிக்கிட்டா இப்போ ரிமோட்டையும் தர மாட்டேங்கிறா. அதெல்லாம் தர முடியாது போடி, நீ வெளியே போய் உட்காந்து சாப்பிடு. வந்துட்டா ரிமோட்டை கொடு, அதை கொடு, இதை கொடுன்னு. நான் விஜய் டிவியில் போடுற எல்லா ப்ரோக்ராமையும் பார்த்துட்டு தான் தருவேன். உன்னால் உட்கார முடிஞ்சா உட்காரு, இல்லைன்னா ஏஞ்சி போ. போனால் போதும், அக்கா வச்சுன்னு மரியாதையாக பேசிகிட்டு இருக்கேன். அப்புறம் என்ன கை நீட்ட வச்சிடாதம்மா. நீட்டு விடிய நீட்டுவேன், நீட்டி பாரு, கையை அப்படியே ரெண்டாக உடைச்சிடுவேன். இவகிட்ட இருந்து எப்படி தான் ரிமோட்டை வாங்குறது? அடாடாடா, எப்போ பாரு இவங்களோட இதே அக்கப்போர். ஏண்டி நிம்மதியாக ஒரு நாளாவது என்ன இருக்க விடுறீங்களா? ஒழுங்கா சாப்பிட்டீங்கன்னா ஒழுங்கா போய் படுத்து தூங்கணும், புரியுதா? அடுத்த வருஷம் காலேஜ் போக போறீங்க. ஆ, நான் கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லை. ஒழுங்கா சாப்பிட்டு போய் படிச்சுட்டு தூங்குற வேலையை பாருங்கடி. ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டியா? உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரும். ஒழுங்கா ரிமோட் என்கிட்ட கொடுத்துட்டு சட்டை புட்டுன்னு சாப்பிட்டுட்டு போய் படிக்கிற வேலையை பாருங்க. நாளைக்கு ஸ்கூலில் வச்சுக்கிட்டு உட்காந்து சண்டை போட்டுட்டு இருக்காளுங்க. பாலா ரிமோட்டை கொடு. ஆமாம்மா இருமா, ஒரே ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான், அவ்வளோதான் முடிய போதுமா. நான் பாரு சாப்பிட்டுட்டே பார்த்துட்டு உடனே கொடுத்துட்றேன். அம்மா பற்றி தெரியும்ல, அடி வாங்குறதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டு போயிரு. அம்மா இன்னிலேருந்து இவ்வளோ தாம்மா பார்த்துட்டு இருக்கா. நான் கேட்டது கூட தரவே இல்லை, நான் போட சொன்னது எதுவுமே போடலை. பார் இன்னைக்கு ஃபுல்லாக அவளே தான் டிவி ரிமோட்டு எல்லாத்தையும் வச்சு பார்த்துட்டு இருக்கா. உனக்கு கூட தர மாட்டேங்கிறா. அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன். ஆமாம் ஆமாம் வலிக்குதுமா, காதை விடுமா. அப்போ ஒழுங்கா ரிமோட் என் கைக்கு வருது. புடிமா, இந்த ரிமோட் தானே வச்சுக்க. அடி கொடுத்தாதான் கேட்கறது, வாயில சொன்னா கேட்கறது இல்லை. பாருங்க, நான் அப்படி வெளியே போயிட்டு இப்படி வருவேன், ரிமோட் எடுத்துட்டு தான் போவேன். அதுக்குள்ள சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் அந்த இடத்த விட்டு காலி பண்ணல, அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுவேன், இப்போ என்ன பண்ணுவேன்? இவ்வளோ நேரம் ரிமோட் வச்சு என்னமா ஆடிட்டு இருந்தேன், இப்போ வச்சுச்சா அம்மா அப்பு. என்ன சிரிக்கிறவ? நானாவது இவ்வளோ நேரம் டிவி பார்த்தேன், உனக்கு அது கூட கிடைக்கல. நீ என்ன நக்கல் பண்ணுறியா? எனக்கு கோபமே வரலையே. சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களா இல்லை வரட்டுமாங்க? ஆ நான் சாப்பிட்டேமா. இன்னிட்டு அவாவா தட்டையை அவாவா கழுவி வச்சுட்டு வரணும், இல்லைன்னா தட்டையாலே அடி விழுவோம் பார்த்துக்கோங்க. ம் அம்மா கிட்ட எப்பயும் நம்ம தான் நல்ல பேர் எடுக்கணும். இன்னைக்கு இவளை சும்மாவே விடக்கூடாது, கலாய்ச்சி தள்ளிடணும் அம்மா கூட சேர்ந்து. ஐயோ இந்த சீரியல் வேறு என்னாச்சுன்னு தெரியலையே. ஆ வெள்ளிக்கிழமையோட பார்த்தது, இன்னைக்கு பார்க்குறதுக்குள்ள சனிக்கிழமையும் போட்டிருப்பாங்க, நம்ம தான் பார்க்க முடியாம போயிடுச்சு. அப்புறம் என்னைக்காவது பார்க்கணும். என்னம்மா காலேஜ்லையா? அதுக்கு தான் கொஞ்சம் வளரணுங்கிறது. வாய் மட்டும் காது வரைக்கும் இருந்தால் பத்தாது, வளரவும் செய்யணும். ஏய் ஓவர பேசாத, நாங்களாம் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வருவோம். நீ தான் அவசரப்பட்டு வளர்ந்துக்கிட்டே போகிற. ஆ என்ன ஓவர் ஹைட்டாக இருந்தால் நல்லாவா இருக்கும் பார்க்க? சீ கன்றவியாக இருக்கும். ஆ சரி சரி, நல்லா தான் சமாளிக்கிற, தள்ளு. நான் வாஷ் பண்ண வேணாமா? மாட்டு விடி என்னைக்காவது ஒரு நாள் அன்னைக்கு இருக்குது. நம்மக்கிட்ட டிவி ரிமோட் வாங்கிட்டு அம்மா என்ன பண்ணுறா போய் பார்ப்போம். எங்கே போகிறா இவ? அம்மா கிட்ட தான் போவா, நம்மளும் போவோம்.
என்னம்மா சீரியல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்? ஏம்மா நான் கொஞ்ச நேரம் ஏதோ ஒரு ப்ரோக்ராம் பார்க்க விட்டுறியா? இந்த எத்து போன சீரியலை யார் பாப்பா? எப்போ பாரு நெய் நெய்னு அழுதுகிட்டு பேசிக்கிட்டே இருக்குங்க, நல்லாவா இருக்கு? ஏய் சாப்பிட்டீங்களா? சட்டை கழுவி வச்சிங்களா? ஒழுங்கா போய் படிக்கிற வேலையை பாருங்க. இன்னும் அரை மணி நேரத்தில் வந்து எல்லாரும் தூங்கணும், புரியுதா? அப்புறம் காலையில் எந்திரிக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்க. அதுக்கு என்கிட்ட ரெண்டு அடி வாங்குவீங்க. ஒழுங்கா நேரமாக படிச்சுட்டு நேரமாக போய் படுத்து தூங்குற வேலையை பாருங்க. உங்கள் அப்பா வேற இப்போ வந்துடுவார். அப்புறம் இன்னும் ஆடிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நீங்கள் தான் திட்டு வாங்குவீங்க. ஒழுங்கா போய் படிச்சுட்டு நேரமாக தூங்குற வேலையை பாருங்க. அம்மா நீ மட்டும் சீரியல் பார்த்துட்டு இருக்க, எங்களை மட்டும் போய் படி படின்னு சொல்கிற. நானும் ஹோம்ஒர்க்லாம் அப்பயே முடிச்சிட்டேன். இப்போ என்ன பண்ணட்டும்? அப்படியா? ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டுனா வேற எதுவும் இல்லையா படிக்கிறது உனக்கு? ஹோம்ஒர்க் மட்டுமே தான் செய்வீங்களா? போய் படிடி போ. ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து நிம்மதியாக டிவி பார்க்க விட்றாளுங்களா? காலையிலேருந்து நீங்கள் தானே மாற்றி மாற்றி வச்சிட்டு இருந்தீங்க. நைட்டு தானே ஏதோ ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சீரியல் பார்க்குறேன், அது பொறுக்க மாட்டேங்குது உங்களுக்கு. சரிம்மா கோவப்படாதம்மா. இப்போ என்ன உனக்கு சீரியல் தானே பார்க்கணும்? சரி நீ சீரியல் பாரு, நான் போய் படிக்கிறேன். கணக்கு புக்கை திறந்த திருப்ப திருக்க தீரிக்க. அம்மா என்னம்மா இப்படி பண்ற? நானும் அப்பவே ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டேம்மா. அவ மறுபடியும் படிக்க போறேன்னு சொல்லி உன்னை ஏமாத்திட்டு போயிருக்கா. அப்போ எல்லாரும் ஹோம்ஒர்க் முடிச்சிட்டீங்க. ஆ சரி நம்புறேன். அப்போ போய் பெட்ரூமை நல்லா கூட்டி விட்டு பாயை போட்டு வை, நான் வரேன். ம் சரிம்மா, எப்படியோ நீ இன்னைக்கு ரிமோட் தர மாட்டேன்னு தெரிஞ்சு போச்சு. ஆ சரி நான் போகிறேன். ஓ ஓ அம்மா கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு வீடெல்லாம் கூட்டுறியா? ஏ அந்த மாதிரி நினச்சிட்டு என்ன? அப்படிலாம் நான் கிடையாது. கூட்டிகிட்டு இருக்கிறேன் கண்ணு தரல, நடந்து போடி அந்த பக்கம். ம் நல்லா குமிஞ்சு நிமிந்து கூட்டு, அப்போதான் வளருவேன். நீ முதல்ல வாயை மூடு, அப்போதான் உனக்கு மூளையே வளரும். ஏய் யாருக்குடி மூளை இல்லை? நான் தான் என் கிளாஸ்லேயே ஃபஸ்ட் ரேங்க் தெரியும்ல. அந்த திமிரில் தானே ஆடிட்டு இருக்கிறேன். எத்தனை நாளைக்குன்னு பார்க்குறேன். ஒருவேளை எல்லாரும் இவ்வளோ தவிர முட்டாளாக இருப்பாங்க போல. நல்லா நல்லா சென்டராக போடு பாய, எப்படி போடுறா பாரு. வந்த ஷாக்காக போகிறான், எல்லாத்தையும் அவ போட்டு வச்சிருக்கேன்னு என்ன படுத்திட்டேன்னு சொல்லுவா. ஏய் அறிவே இல்லடி உனக்கு. ஏ இவ்வளோ தூரம் வேலை செஞ்சு பிள்ளை எடுத்துகிட்டு வர கேப்பில் வந்து படுத்துக்கிட்டேன், அதுவும் நடுவில் படுத்துருக்கேன். ஏஞ்சி அந்த பக்கம் படி, ஓரமாக படுக்க தெரியாது உனக்கு. எல்லா வேலையும் நான் செய்யணும், இவன் வந்து நோகாமல் படுப்பாளாம். அடடே நல்ல வீடெல்லாம் குட்டி பாயெல்லாம் போட்டு ரெடியே பண்ணிட்டீங்களா? என்ன வர வர நல்ல பிள்ளைங்களா மாறிட்டே வரீங்க. ஆமாம்மா ஆமாம்மா, அதெல்லாம் அப்படிதான். கிழிச்சா எல்லாத்தையும் பண்ணது நாமா. நான் தான் வீட்டெல்லாம் பெருக்கி பாயெல்லாம் போட்டு பில்லெல்லாம் போட்டு வச்சு மேடம் நோவாமல் வந்து ஏதோ நடுவில் படுத்துக்கிட்டாங்க. ஒழுங்கா அவளை ஏஞ்சி அந்த பக்கம் போக சொல்லுமா. சரி சரி விட்றா, உன் தங்கச்சிக்காரி தானே, அப்படிதான் பண்ணுவா. சரிவா நம்ம படுப்போம். உங்கள் அப்பா வேற இன்னும் காணோம், அதை தான் ஒரு நாள் வெயிட் பண்ணி பார்த்தேன். சாப்பாடு போட்டு கொடுக்கலான்னு என்ன பண்ணுறாரோ தெரில. அம்மா அவளை ஒழுங்கா எந்திரிக்க சொல்லுமா, எல்லா வேலையும் நான் படுக்கணும், இவன் நடுவில் படுத்துப்பானா, நான் ஓரத்தில் படுக்க மாட்டேன்.
சரி சரி, சண்டை போடாதீங்க. நீ வா, என் பக்கத்தில் வந்து படுத்துக்க. போடியம்மா தாயே, போ. போனா போதுன்னு நகர்ந்தேன். ம், ஏதாவது பேசுமா, அப்போதான் எனக்கு தூக்கம் வரும். ஏண்டி, நீ தூங்குறதுக்கு என்ன பேச சொல்றியா? ஆமாம்மா, அது அப்பா இன்னும் வரலல்ல, அது வரைக்கும் பேசுவோம். அம்மா, நீ எல்லாம் ஸ்கூலில் எவ்வளோ மார்க் எடுத்த? நான்லாம் தங்கச்சி மாதிரி நல்ல மார்க்கு தான் எடுப்பேன், ஃபர்ஸ்ட் மார்க்கே தான் எடுப்பேன். ம், இதுக்கு நான் கேட்காம இருந்திருக்கலாம். ம், நானும் நல்ல மார்க் தான் எடுத்துட்டு இருக்கேன். என் ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்ததை ஒத்துப்பீங்களா? ஒரு ஃபோர்த்து ஃபிஃப்த்தெல்லாம் எடுத்து ஒத்துக்க மாட்டீங்களா? ம், யார் சொன்னது? அதுவும் நல்ல மார்க்கு தான். ம், இப்படியே ரெண்டு பேரும் நல்லா படித்து நல்ல வேலைக்கு போனீங்கன்னா சரி. அம்மா, இவளுக்கெல்லாம் படிப்பு வராதம்மா. நாலாவது அஞ்சாவது ரேங்க் எடுத்துட்டீரா. ஆ, இன்னும் போக போக எப்படி படிப்பாளோ யாருக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் மார்க்காக எடுக்கிறதாம்மா ஒரு கெத்து. அம்மா, இவளை கொஞ்ச நேரம் வாயை மூட்ட சொல்லுமாயா, எனக்கு கோவம் வருது. ஏய் பிரியா, அமைதியா இரு. அப்புறம் ஏம்மா நீ அதுக்கப்புறம் படிக்கவே இல்லையா? ஹம், என்ன பண்ணுறது, எங்கள் அப்பா என்ன அவ்வளோதான் படிக்க வச்சாரு. பன்னெண்டாவது வரைக்கும் தான் படித்தேன். காலேஜ் சேர்த்துறதுக்கெல்லாம் பணம் இல்லைன்னு சொல்லிவிட்டாரு. அப்புறம் அவங்க அப்பாவை பிடிச்சி என் தலையில கட்டி வச்சுட்டாங்க. இல்லைன்னா அம்மா பெரிய கலெக்டர் ஆயிருப்பாங்க. இவளை பாத்தியாம்மா, எல்லாரையும் கலாய்ச்சிட்டு இருக்கிறான். இவ பெரிய இவ அவ குப்பை தொட்டிலேருந்து எடுத்துட்டு வந்து வளர்த்தனன்னு சொல்லுமா. ஹலோ, நாங்கெல்லாம் உன்னை குப்பை தொட்டியில் எடுத்துட்டு வந்து வளர்த்தல, ஒன்றை தான் எடுத்துட்டு வந்து வளர்த்துன மாதிரி இருக்கு. சி, உனக்கெல்லாம் யார்ட்டி பேசுவாப்பா? அந்த பக்கம் தள்ளி படி, அந்த பக்கம். எவ்வளோ நேரம் உன்னை படுக்கிட்டதே பெரிய விஷயம். ஏய், ஒழுங்கா அந்த பக்கம் வந்துடுடி, ஒழுங்கா வந்துட்டு அடிச்சிருவேன். நான் ஓரத்தெல்லாம் படுக்க மாட்டேன். ஐயா, ஆரம்பிச்சிட்டிங்களா? செத்த நேரம் அமைதியாக தான் இருங்களேன், உங்கள் அப்பா வந்துருவார். பானு, அங்கேயே படு அமைதியா. ஆமாம், எப்போ பாரு நீ அவளுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுறேன். ஏம்மா, நீ காலேஜ் படிச்சிருந்தீன்னா என்ன குரூப் எடுத்து படிச்சிருப்ப? ஆனால் நான் காலேஜில் படிச்சிருந்தேன்னா பயாலஜி குரூப் எடுத்து படித்து பெரிய டாக்டர் ஆகிருப்பேனா. அப்படியே அப்பா, அப்படியாம்மா, டாக்டராக இருப்பியா? ஆமாடி, என்ன பண்ணுறது, எதுவுமே ஆக முடியாம போச்சு. கடைசியாக உங்களுக்கு அம்மாவாக தான் ஆக முடிஞ்சது. இவளுக்கெல்லாம் நாலு எருமை மாடு வாங்கி கொடுமா, பால் கறந்துட்டு இருக்கட்டும். அந்த வேலையை செஞ்சால் கூட சம்பாதிக்கலாம். நானும் எப்படியாவது நல்லா படித்து டாக்டர் ஆகி கட்டுறேம்மா. ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறவங்களால தான் அந்த மாதிரிலாம் படிக்க முடியும். ஏ போதுண்டி, வாயை மூடு. அப்போ மற்றவங்களெல்லாம் டாக்டர் ஆக முடியாதா? ஏ, உனக்கெல்லாம் நாலு எருமை மாடு நாலு பன்னி மாடு வாங்கி கொடுத்தா தான் நீலாம் வேலைக்காக. இந்த வருஷம் பன்னெண்டாவது தானே, என்ன மார்க் வருதுன்னு பார்ப்போம். அப்படிலாம் சொல்லக்கூடாது அக்காவை கம்முன்னுட்டு. என்ன என்ன உங்கள் ரெண்டு பேருக்கும் நாலு எருமை மாடு ஆளுக்கு நாலு நாள் வாங்கி கொடுத்துட்டுமா? ம், ரெண்டு பேருமே படிக்கிற நேரம் போவ, மீதி நேரம் எருமை மாடு மேய்ங்க, பாலாவது கறந்து விற்போம். ஆ, எனக்கு ஓகேம்மா, நான் எல்லாத்தையுமே செய்வேம்மா. எனக்கு மட்டும் பசு மாடு வாங்கி கொடுத்துருமா. அவளுக்கு எருமை மாடு வேணா வாங்கி கொடு. அந்த மாடு போல உழைக்கணுமே, நீ மனுஷனை ஏற்றி பொழைக்கிறியே. அந்த ரத்தத்தின் ஒரு பாதி பாலாக கறப்பது பசுவோட வேலையம்மா.
அதை பாலாக கறந்தாலும் தண்ணீரை கலப்பது மனிதனின் மூளையம்மா. வந்தேண்டா பாலுக்காரி, அடடா பசு மாட்டை பற்றி பாட போறேன். என்னம்மா அப்படி பார்க்குற? இப்போல்லாம் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறத விட பத்து இருபது மாடு வாங்கி பால் கறந்து ஊற்றிட்டு பணக்காரராயிரலாம் தெரியுமா? ம் தெரியும் தெரியும் பிரியா, அதெல்லாம் நல்லா தான் ஐடியாலாம் சொல்கிற. நமக்கெல்லாம் அதெல்லாம் செட் ஆகாது. அதுக்கெல்லாம் எவ்வளோ இடம் வேணும், நல்லா பராமரிக்கணும், சுத்தமாக இருக்கணும் தெரியுமா? சரிம்மா, நம்ம ஃப்யூச்சரில் இதை பற்றி யோசிப்போம் சரியா? அது வந்து ஒரு சைட் பிஸ்னஸ் தான். நம்ம மெயின் வேலையும் பார்த்துட்டு அதையும் பார்க்க முடியும். சரி சரி, அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம் இன்னும் தூங்காம என்ன மீட்டிங் போட்டுட்டு இருக்கிறீங்க அம்மாவும் மகள்களும்?
ஆ வந்துட்டீங்களா? உங்கள் பாருங்க சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், அப்படியே சாப்பிட்டு வந்துருங்க.
அதனால சாப்பிட்டுட்டுமா?
ஆ டேடி டேடி, அப்படியே ஒரு டம்ளர் பால் மட்டும் கொண்டு வந்துடு டேடி.
ஆ சரி, உனக்கு மட்டும் தான் வேணுமா?
எனக்கெல்லாம் வேணாம்ப்பா. சோம்பேறி சோம்பேறி, பாலை கூட எடுத்துகிட்டு வந்து குடிக்க மாட்டேங்கிறா பாத்தியமா? இவ பெரிய மாடு பண்ணையெல்லாம் வச்சு படிக்கிறது போக அந்த பிஸ்னஸ் வேறு பண்ணுவாளாமா. இதை நாங்கள் நம்பணுமா? ஏய், எருமை மாடு வலிக்குதுடி. பாருமா காலிலையும் உதைக்கிறா. சாரிடி, அம்மா தெரியாம தான் காலு கீழே போட்டுட்டேன். ஏய் உங்கள் ரெண்டு பேரை பற்றி எனக்கு தெரியும், வாய் மூடிட்டே தூங்குங்க.
பிரியா குடி, பால் நல்லா ஆறி போச்சு. முன்னாடியே எடுத்து குடிக்க மாட்டியா? ஆ இப்படியே தான் பண்ணுறா டெய்லியும். இதுக்கு மேலே அப்பா எடுத்துட்டு வந்து தர மாட்டேன், நீயே குடிச்சிட்டு வந்து தூங்கணும் சரியா? குடி.
ம் சரிப்பா. சே, இதுக்கு தான் எந்திரிக்கவே கூடாதுன்னு நினச்சேன். இப்போ பாரு, அவ இடத்துல படுத்துக்கிட்டா. இப்போ நான் எங்கே படுக்கிறது? ரெண்டு பேரும் இதே அக்க போகிறதாங்க என்கிட்ட பண்ணிட்டு இருக்காங்க. அடி வாங்க போகிறாங்க. ஒழுங்கா படுக்க சொல்லிடுங்க.
பிரியா, நீ போய் அம்மாவுக்கு அந்த பக்கம் படுப்போ.
சரிப்பா, பாலை குடிச்சிட்டு போகிறேன்.